இங்கிட்டு பாரு. இந்த ஒரே செகண்ட்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஒ- ஒட்டன்சத்திரம் வட்டம் கொத்தை கிராமம் இருந்து வந்திருக்கோம். இப்போ எங்கள் கொத்தை கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வெடிக்கார மரத்தில் அரளிக்குத்து குளம்னு ஒரு குளம் இருக்குது. சுமார் ஒரு எழுபது ஏக்கரில். இது வந்து சுமார் ஒரு இருபது கிராம பயன்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து கவர்மெண்டால் வந்து ஒரு ரெண்டு ம கலுங்கு, ஒரு ரெண்டு மதகு ஒரு கலுங்கு கட்டி விவசாய பயன்பாடுக்காக பயன்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு தரிசு நிலம்னு சொல்லி சிப்கோ கொண்டு வர்றதுக்கு சிப்கோ கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கொத்தை கிராம நிர்வாகத்தை ஒரு அப்சர்வேஷன் மனு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தாலுகா ஆஃபீஸில் ஒரு அப்சர்வேஷன் மனு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கலெக்டர்கிட்டமும் ஒரு பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு ஏற்று இதை இன்னும் நீர்பிடி பகுதியாக இருக்கிறதுனால இதை நல்லா ஆ- ஆக்கிரமிப்பு பண்ணாமல் நீர்பிடி பகுதியாக பண்ணி கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்குறோம்.
உங்க பேர் என்ன?
பாரதி.